விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ராமநாதபுரம் பரமக்குடியில் மேளதாளங்களுடன் ஊர்வலமாக சென்று வைகை ஆற்றில் சிலைகளை பக்தர்கள் கரைத்தனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது குமுதம் செய்தியாளர் லிங்கேஷ் வழங்க கேட்கலாம். லிங்கேஷ், விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டிருக்கும் இந்த நிகழ்வு ராமநாதபுரம் பரமக்குடி, இது குறித்த உங்களின் தகவல்களை எதிர்பார்க்கிறோம்.
அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில இன்றைக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்போட ஊர்மல ஊர்வலமாக எடுத்து சென்று வைகை ஆற்றில் கரைக்கப்பட்டது. அதாவது உலகம் முழுவதும் நேற்று முதல் விநாயகர் சதுர்த்தி சொன்ன கொண்டாடப்பட்டு வரும் நிலையில இன்று ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கும் விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு நீர்நிலைகளில் க கரைக்கப்படுவது வழக்கத்தில் இருந்து வருகிறது. இந்த நிலையில ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில இன்று இந்து முன்னணி மற்றும் இளைஞர் அமைப்புகள் சார்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து வழிபாட்டிற்காக வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் வாகனத்தில் மேலதாளங்களோட வானை வேடிக்கை கூடைகளை இந்த இன்று விளை இளைஞர்களின் ஆட்டம் பாட்டத்தோட முன்னூறுக்கும் மேற்பட்ட இட காவல்துறையினர் பாதுகாப்போட இன்னைக்கு வைகை ஆற்றில வந்து பிரத்யேகமாக கொண்டு வரப்பட்ட நீர் குழிகளில் தண்ணீர் நிரப்பப்பட்டு கிரேன் உதவி கொண்டு விநாயகர் சிலைகள் கரைச்சிருக்காங்க. பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு சில இடங்களில் அசம்பாவிதங்கள் நடக்கும் என்ற அச்சத்தில் போலீஸ் பாதுகாப்பானது போடு போடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மோகன்ராஜ், நன்றி லிங்கேஷ். நான் மோகன்ராஜ், நன்றி.